Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் இருபத்தி நான்கு. லண்டன் அலுவலகம். மல்லிகை பூவை ஆன்லைனில் ஆர்டர் செய்து வாங்கியிருந்தாள் பல்லவி. சீவி சிங்காரத்தி கிளம்பினாள். ஒரு வாரத்திற்கான வெட்கம் இன்னும் அகலவில்லை அகமுடையாளின் முகத்திலிருந்து. சேலை கட்டிய ஹை ஹீல்ஸ் குயிலாய் ஆபீஸ் நோக்கினாள். கொண்டு வந்திருந்த டிஃபன் கேரியரை பேண்ட்ரியில் மறைத்து வைத்து அவளிடம் வந்தமர்ந்தாள். என்ன பல்லவி, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சாரியெல்லாம் கட்டியிருக்க, இது வரைக்கும் நீ சேலை கட்டி ஆஃபீஸ் வந்ததே இல்லையே என்று ஜிஎம்மின் அறை நோக்கி செல்லுகையில் ஆதனி கேட்க, ஒண்ணுமில்ல சும்மாதான் என்றவளோ நிறுத்தினாள் கணவனின் அறை செல்லவிருந்த காரியதரிசியை. ஆதனி, சார் ரூமுக்கு தானே போற, அப்படியே இந்த ஃபைலை அவர்கிட்டயே கொடுத்துட்டேன் என்று நீட்டினாள் கோப்பொன்றை பல்லவி தோழியிடத்தில். அதை வாங்கி கொண்டவளோ நடையை கட்டிட வேட்டாளின் பார்வை என்னவோ நேரெதிரான ஓரத்தில் இருக்கும் ஜிஎம்மின் அறையையே நோட்டமிட்டது. யாஷோ மனைவியிடமிருந்து வந்த கோப்பை வாங்கி மேஜையில் வைத்து ஆதனி கிளம்ப தலை சாய்த்து பார்த்தான் வெளிநோக்கி ஆசை மனைவியின் முகம் தெரிகிறதா என்று. வெட்கமறியா காமத்தில் கூடி கழித்தவனின் எண்ணமோ தன்னவளின் அன்றைய இண்டனத்தின் சினுங்களையும் முனங்களையும் நினைவு கூர்ந்தது. உதடு மடக்கி ரகசியமாய் சிரித்து கொண்டான் யாஷ். முஷ்டி கையால் வாய் மறைத்து மங்கையவளை பார்த்து நெற்றி வகிட்டில் குங்குமம் வைத்திருந்த பல்லவியோ அதை நாசூக்காய் யாஷுக்கு உணர்த்திட சைட்டு வாக்காய் சரிந்த முன்னங்கூந்தலை விரல்களால் காதோறும் சொருகினாள். சுழல் நாற்காலியில் இடப்பக்கமாய் சரிந்தமர்ந்திருந்தவனோ வேண்டுமென்றே அவன் சிகையை கலையாதவாறு தொட்டு தடவிட எப்போது பார்ப்பான் என்று காத்திருந்த தாட்டியோ அவன் செயலில் நாணம் கொண்டு தலை குனிந்து கொண்டாள். எப்படி வராமல் இருக்கும் வெட்கம் அலறவளுக்கு? முகிரத்தின் போது அவளையும் மறந்து கணவனின் தலைமுடியை ஐவிரலால் அழுந்த பற்றி இருக்கியதை நினைக்கையில் ஆனவனுக்குமே வெட்கம் வர பார்வைகளை பாவையிடமிருந்து விலக்கி கணினியில் செலுத்தினான் யாஷ். பட்டாம்பூச்சி அவளிடத்தில் இப்படியே கண்ணாமூச்சி ஆடினால் அவ்வளவுதான் என்று பெண்ணவளுமே கூட இடம் பொருள் ஏவல் புரிந்து நடந்து கொண்டால் யாஷின் நாட்டம் கணினியின் பக்கம் திரும்ப யாஷ் மீட்ட யாழாய் இழைந்தவள் இசைத்தவனோடு அசந்து தூங்கியிருந்தாள் கட்டியவனை கட்டிக்கொண்டு. ஹமிசு மறைய உச்சம் தொட்ட களைப்பு அகல உறக்கம் களைந்தாள் பல்லவி. மலபார் பத்திரிக்கலர்காரனோ தொட்டுக்கும் கோழிக்கறியாய் சிவந்திருந்தான். எல்லாம் உத்தமி பத்தினியாகிய பல்லவி சித்தினியாகி நடத்திய நாராசமே. ஆனவனின் அங்கங்களில் படர்ந்திருந்த பாவை அவளின் அழுத்தமான தழும்புகள் இனி அவனின் தனியான வெளியூர் பயணங்களை இம்சிக்கும் என்பதில் ஐயமில்லை. நிகழ்த்தியிருந்த அட்டகாசங்களை கண்கூடாய் பார்த்து நாணி கோணியவளோ ஆடைகள் கொண்டால் கடிகாரம் கட்டி உறங்கும் புருஷனை ரசித்து.
சத்தமின்றி நகர்ந்தாள் பல்லவி வேண்டியவைகளை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து. மறக்காமல் யாஷின் நெற்றியில் முத்தமொன்றை வெட்கம் தாளாது பதித்து. அலாரம் அடிக்க துயில் கலைந்தவனோ அவசர அவசரமாய் கிளம்பினான் அடுத்த வெளியூர் பயணத்திற்கு தயாராகி பல மாத கனவு நனவான ஆனந்தத்தில். இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.